மிஸ்ரின் மேலே காலையில் சூரியன் உதயமானது. ஆனால் அந்த காற்றில் மகிழ்ச்சி எனும் பசுமை உணர்வு காணப்படவில்லை. ஏதோ ஒன்று மாறியிருந்தது. தெருக்கள் அமைதியாக இருந்தன. எபிரேயர் வேலைக்காரர்கள் வழக்கத்தை விட மெதுவாக நகர்ந்தனர். அனைத்திலும் விசித்திரம். மற்றுமொரு காரணம். மோசே தைரியமாக கூறியிருந்தார், என் ஜனங்களை விடுவி. ஆனால் பரவோவின் இதயம் கடினமாகவே இருந்தது. அவர் கடவுளின் வார்த்தையைக் கேட்டு பதிலளிக்காமல் எபிரேயர் மீதான சுமையை மேலும் அதிகரித்தார். இப்போது அவர்கள் தாங்களாகவே ஈரல் எடுத்து செங்கல் செய்ய வேண்டியிருந்தது. வேலை இரட்டிப்பு, வேதனையும் துக்கமும் மேகத்தைப் போல் பரவி வந்தது. அந்த இரவில் மோசே ஒரு ஒளிரும் விளக்குக் கருவியருகே அமர்ந்து கைகள் மடக்கி மெளனமாக ஜெபித்தார். கர்த்தாவே, நீங்கள் சொன்னதை நான் செய்தேன். ஆனால் இப்போது நிலைமை மோசமாகிறது. ஏன் ஆண்டவரே? அந்த நேரத்தில் ஆரோன் மோசேயின் தோளில் மெதுவாக கை வைத்தார். அந்த அமைதியின் நடுவில் கடவுளின் குரல் மீண்டும் வந்தது. இப்போது நீ பரவோவிடம் நான் என்ன செய்கிறேன் என்பதை பார்ப்பாய். என் வலிமையான கரத்தினால் என் ஜனங்களை நான் விடுவிக்கப் போகிறேன். அடுத்த காலையில் மோசே மற்றும் ஆரோன் மீண்டும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட பரவோவின் அரண்மனையில் நின்றனர். பரவோ தனது கண்களை சுழற்றி சிரித்தார். இன்னும் நீங்களா? மோசே அமைதியாக பதிலளித்தார். இது கர்த்தர் சொல்வதுதான், அவரது ஜனங்களை நீ விட வேண்டும். பரவோ கை அசைத்தார். அது உங்கள் கடவுள் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று காண்பிக்கவும். ஆரோன் தன்னுடைய மேய்ப்பர் ஊன்றுகோலை எடுத்துத் தரையில் வைத்தார். அந்தக் கணத்தில் அது ஒரு பாம்பாக மாறியது. அனைவரும் ஆச்சரியத்தில் நின்றனர். பரவோவின் மந்திரவாதர்களும் இதேபோல பாம்புகளை உருவாக்கினர். ஆனால் கடவுளின் பாம்பு அவர்களுடைய பாம்புகளை முழுதுமாக விழுங்கிவிட்டது. பரவோவின் முகத்தில் இருந்த சிரிப்பு சிறிது மங்கியது. ஆனால் அவன் இன்னும் சொன்னான், இல்லை. அடுத்த நாள் காலை மோசே நைல் நதிக்கரையில் சென்றார். அது எப்போதும் போல அமைதியாக ஒழுகியது. மீனவர்கள் கப்பல்களில் தயார் வலைகளுடன் நின்றனர். மோசே தனது ஊன்றுகோலை உயர்த்தினார் மற்றும் நீரைத் தொடுந்து. அந்தக் கணத்தில் நதி சிவப்பாக மாறியது. சூரிய அஸ்தமனத்தின் சிவப்பல்ல, முள் பழங்களின் சிவப்பல்ல, இது இரத்தம் போல. மீன்கள் மேலே மிதந்தன. நதி கொஞ்ச நேரத்தில் துர்நாற்றம் வீசியது. மக்கள் கத்திக்கொண்டு பின்வாங்கினர். பரவோவுக்கு செய்தி சொல்லப்பட்டது. அவன் சொன்னது மட்டும், நான் அவர்களை விடமாட்டேன். அந்த இரவு மோசே எபிரேயர் மக்கள் முன் நின்றார். பரவோவுக்கு கோபம். சிலர் நிமிர்ந்து சொன்னார்கள், இது இன்னும் மோசமாகிவிடுமோ? மோசே விண்ணை நோக்கி பார்த்து கூறினார், கர்த்தர் இன்னும் முடிக்கவில்லை. அவர் உங்கள் கண்ணீரைக் காண்கிறார். அவர் தம் வல்லமையை எகிப்துக்கு காட்டப் போகிறார். அடுத்த நாள் காலை குரர். பரவோ கண்களைத் திறந்தான். அவன் படுக்கையில் தவளைகள், தவளைகள் தரையில். அவன் காலை உணவின் மேலே. அவன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் தவளைகளால் நிரம்பியது. சமைக்கும் அடுப்புகளில், கூடைகளில், சூசுகளில். பரவோ கோபத்தில் எழுந்தான். மோசேவை அழைத்தான். சரி, உன் கடவுளை சொல்லு, இந்த தவளைகளைப் போக்கச் செய்யவும் நான் உன் மக்களை விடுவிக்கிறேன். மோசே ஜெபித்தார் மற்றும் அதேபோல் தவளைகள் காணாமல் போனது. ஆனால் பரவோ அவன் கருத்தை மாற்றிவிட்டான். இல்லை, அவர்கள் இங்கேயே இருக்கட்டும். மோசே மீண்டும் தனது ஊன்றுகோலை உயர்த்தினார். இந்த முறை எகிப்தின் தூசிகள் சிறிய கொசுக்களாக மாறின. உயிரின் மீது வீழ்ந்தன, கடித்தன, எல்லா இடங்களிலும் பரவின. பரவோவின் மந்திரவாதர்கள் சொன்னார்கள், இது உண்மையிலேயே கடவுளின் கையடக்கமே. ஆனால் பரவோ இன்னும் இல்லை என்று சொன்னான். பின் வந்தது ஈக்கள். மாடு நோயால் வீழ்ந்தது. மனிதர்களின் தோலில் புண்கள், மழையுடன் விழும் தீ. எல்லா செடியையும் விழுங்கும் வண்டுகள், முழு நிலத்தையும் மூடும் இருள். ஒன்று பிறகு ஒன்று. கர்த்தர் பரவோவுக்குத் தம்மை உண்மையானவராக காட்டினார். தம்முடைய வல்லமையை, தம்முடைய அன்பை, தம்முடைய மக்களுக்கு உள்ள விசுவாசத்தையும். அரண்மனை இருளும் அமைதியும் நிறைந்தது. பரவோ தனது பஞ்சயத்திலே இருளின் நடுவே அமர்ந்தான். இருள், அருவருப்பு, மன அமைதியில்லாதது. ஆனால் அவன் இதயம் இன்னும் கடினமானது. மீண்டும் எபிரேயர் முகாமில் மோசே மக்களை கூட்டினார். இப்போது கடைசி ஒரு பயங்கர பேரிடரே வரும் என்று கர்த்தர் சொன்னார். மக்கள் மெளனமாக விரைவாக திரும்பிப் பார்த்தனர். இன்றிரவு நீங்கள் அனைவரும் உங்கள் வீடுகளிலேயே இருங்கள், மோசே சொன்னார். ஒரு குற்றமற்ற ஆட்டுக்குட்டியை எடுத்து சமைத்து உணவும் அதன் இரத்தத்தை உங்கள் வாசலின் மேல் தடவுங்கள். ஏன்? ஒரு சிறுவன் கேட்டான். ஏனெனில் இன்றிரவு கர்த்தரின் தூதன் எகிப்தை வழியாகச் செல்லப் போகிறார். ஆனால் இரத்தம் உள்ள இடம், அங்கு பாதிப்பு வராது, மோசே மெதுவாகச் சொன்னார். இருள் மேகங்கள் நட்சத்திரங்களை மறைத்தன. காற்று மெதுவாக குழம்பியது. ஒவ்வொரு எபிரேயர் வீட்டிலும் மெழுகுவர்த்திகள் எரிந்தன. அப்பாக்கள் கதைகள் சொன்னார்கள், அம்மாக்கள் தங்கள் பிள்ளைகளை படுக்க வைத்தனர். முகபடிகள் all marked with God's promise. அந்த இரவில் கடவுள் தம்முடைய சொற்றொடரை நிறைவேற்றினார். பரவோவின் அரண்மனையில் நிலவியதோர் மர்ம அமைதி. அடுத்த நாள் காலை வரும் முன்பே பரவோ ஓர் உத்தரவை அனுப்பினான். சென்று விடுங்கள், உங்கள் மக்களையும் அழைத்துக் கொண்டு எகிப்தை விட்டு வெளியேறுங்கள். மோசே முகாமின் எல்லையில் நின்று மலைகளின் மேல் உதயமான ஒளியை பார்த்தார். கடவுள் செய்துவிட்டார். அவர் தம்முடைய வாக்குறுதியை நிறைவேற்றினார். மக்கள் விடுதலையடைந்தார்கள். எங்கும் எபிரேயர் குடும்பங்கள் பயணத்திற்குத் தயாரானார்கள். அவர்கள் அச்சத்தில் இருந்தனர். ஆனால் அதே சமயம் ஆர்வத்துடனும். அவர்கள் எங்கு செல்கின்றனர் என்பது தெரியவில்லை. ஆனால் யார் உடன் நடக்கிறார் என்பது தெரிந்தது. மோசே மீண்டும் வானத்தை நோக்கினார். அணையாத நட்சத்திரங்கள், மறைந்திராத வியப்புகள். அவர் மெளனமாக சொன்னார், நன்றி, கர்த்தாவே. இனிய கனவில் ஆழ்ந்த தூக்கத்தில் விழுங்கள், என் செல்லக் கனவு குழந்தாய். ஒருவேளை எந்த ஒரு கதைக்கும் முடிவில்லாமல் தெரிந்தாலும், மக்கள் எத்தனை முறை இல்லை என்றாலும், கர்த்தரால் வல்லமையான காரியங்கள் நிகழும். அவர் பார்க்கிறார், அவர் கேட்கிறார், அவர் தமது வாக்குறுதியை வைக்கிறார். அவருடைய ஒளி எப்போதும் நமக்கு வழிகாட்டும். இனிய இரவு. நாளை அவர்கள் விடுதலைக்கான பயணத்தைத் தொடங்குவார்கள்.